Bigg Boss live இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் சொல்லணும். நாங்க வந்து சாம்பார் ஸ்குவாட் இல்லடா, சம்பவ ஸ்குவாடு அப்படின்ற மாதிரி பல விதமான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் சாம்பார் ஸ்குவாடு. ஓகே, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் கெஸ்ட் வராங்கன்ற மாதிரி சொன்னாங்க. யாரா அந்த கெஸ்ட்னு பார்த்தா நம்ம பூர்ணிமா, சீசன் 7 பூர்ணிமா, பணப்பட்டி பூர்ணிமா வந்திருக்காங்க. வந்த உடனே வீட்டு அலங்கோலமா இருந்துச்சு. ஸோ இந்த கெஸ்ட்டுக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் உள்ள வந்து ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. அப்படியே வந்து இந்த சீசன் தான் கேமர்ஸா, இந்த சீசன் தான் பயங்கரமான பிளேயர்ஸா, அடங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கொடுத்த காசுக்கு மேல கூறியமா கூறியே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். நான் எல்லா வீடியோலையும் சொல்லிருக்கேன், இன்னும் பல பேர் பண்ணாமல் இருக்கீங்க. பண்ணுங்க மக்களே, பண்ணுங்க. அந்த ஒரு சிறிய உதவியை பண்ணி விடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் ஏகப்பட்ட பிரச்சனைகள், பிக் பாஸ் வேற கொளுத்தி போட்டு பல வேலைகளை பார்த்துட்டாரு, சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இத்தனை நாள் நம்மள வேலை வாங்கிட்டே இருந்தானுங்களே கிச்சன்ல, நம்ம அவனுங்களை வேலை வாங்குவோன்ற மாதிரி ஒரு பிளானா போட்டு அந்த கிச்சன் டீம் மெம்பர்ஸ் எல்லாமே சென்டர் ஆஃப் the ஹாலில் போயிட்டு பூண்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சென்டர்ல போய் பூண்டு உரிச்சா என்ன ஆகும்? அந்த பூண்டு வந்து பரவிட்டே இருக்கும், வெளியே போயிட்டே இருக்குமா? கரெக்டா இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாங்க, பூண்டு உரிச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. பூண்டு உரிச்சோடனே எல்லாம் பரவி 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 பூண்டு போகுது. அதை வந்து ஒரு பக்கம் விக்ரம் டீம்லாம் செம காண்டா வராங்க. என்னது இது, இப்படிலாம் ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்கன்ற மாதிரி செம காண்டாயிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, ரொம்ப ஒஸ்ட்டுங்க அப்படின்ற மாதிரி விக்ரம்லாம் இருக்காரு. எங்க நாங்க இங்க வேலை பார்க்குறோங்க, இதெல்லாம் பண்றோங்கன்ற மாதிரி வச்சு செய்யறாங்க. ஒரு பாயிண்ட்ல ஒரு இடத்துல இப்போ நம்ம பார்வதி, ஐஜின் பார்வதியை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. பூண்டை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, உரிக்கிறாங்க. கத்தி எடுத்து பின்னாடி தலையை இப்படி ஒரு தள்ளு தள்ளிட்டு திரும்ப அதே கத்தியை வச்சு பூண்டு வரி. என்ன இது, என்ன பண்றீங்க பாரோ, நீங்க பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணு. இது அதே கத்தியை வச்சு முடிய வாடுறது, அதே கத்தியை வச்சு பூண்டை வெட்டுறது, what is this அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதான் ஐஜின் பார்வதி. அடுத்து என்ன பண்றாங்க, நம்ம சாண்ட்ராக்கா இருக்காங்க பாருங்க, இதுல பாத்ரூம் ஏரியால கூட பூண்டு உரிப்பாங்க, பூண்டு இது பண்ணுவாங்க. அங்க போயிட்டு அந்த அலப்பறை பண்றதுன்ற மாதிரி ஒட்டுமொத்த வீண்டுமே பூண்டு தோல் தான். பூண்டு தோலை வரிசையா போட்டுட்டு ஒரே ரவுண்ட்ஸ் கிவுன்ஸ் எல்லாம் பண்றாங்க. விக்ரம் ஒரு பாயிண்ட்ல காண்டாயிட்டான். காண்டிலும் காண்டாயிட்டு இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் அநியாயம் பண்றீங்க, ஒரு கேவலமா கேம் விளையாடுதீங்க, நியாயமா கேம் விளையாடுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க கேட்கறதே கிடையாது. போயிட்டு சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூம்ல பூண்டை கொட்டுறதா இருக்கட்டும், இதுவா கொட்டுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஒட்டுமொத்த வீடு ஃபுல்லாவே பூண்டு தோல் தான். அந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. இவங்க கிளீன் பண்றாங்க, திரும்ப போடுறாங்க, கிளீன் பண்றாங்க, திரும்ப போடுறாங்கன்ற மாதிரி சரியான மூடா போயிட்டு இருந்தது. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, அந்த இது இருக்குல்ல, பூண்டே போட்டாங்க. இப்போ சாப்பிட்ற ஃபுட்டை கீழே போடக்கூடாதுல்ல, அது போட்டதுல சில பேர் காண்டாயிட்டு எதுக்கு சாப்பாடு பொருள் கீழே வேஸ்ட் பண்றீங்க, இதெல்லாம் பண்றது ரொம்ப தப்புங்கன்ற மாதிரி சில பேர் கேள்வி கேட்டாங்க. அது நியாயமான விஷயம். நீங்க பூண்டு தோலை போடுறீங்களா, டாஸ்க்காக பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. அதுக்குன்னு நீங்க பூண்டை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணா பூண்டு கீழே போட்டா அதை சாப்பிட்ற பொருள் தானே. அங்க பல பேரும் கேள்வி கேட்டாங்க, அது நியாயமா இருந்துச்சு. மற்றபடி இவங்க டாஸ்க் விளையாடுறது இதெல்லாம் பயங்கரமா வச்சு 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 பண்ணிட்டு இருந்தாங்க. காண்டாயிட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. ஏன்னா அது கிளீனிங் டீம் செம்ம காண்டு. ஏன்னா அவங்க தானே பெருக்கிறாங்க, திரும்ப போறாங்க, பெருக்கிறாங்க, திரும்ப போறாங்க. இதுக்கு நடுவுல சாண்ட்ரா மற்றும் பிரஜனுக்கு இடையே ஒரு ரொமான்ஸ் சீன் வேற. பெட்ரூம்ல போட்டுட்டு அவர் போய் பெருக்க லவ் you போடுவேன், லவ் you போடுவேன், லவ் you போடுவேன்ற மாதிரி மாத்தி மாத்தி இவங்க போட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இதுக்கு நடுவுல எஃப்ஜே போயிட்டு பார்வதிக்கு வேற என்ன வேலை, அடுத்து உன்னை பத்தி பின்னாடி பேசுறது, மூட்டி விடுறது, கோல் மூட்டுறது வேலை, இதுதான் பார்வதி எப்ப பார்த்தாலும் இது பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி பாக்கெட்ல கை வச்சுட்டு பார்வதி கிட்ட பேசுறாரு. வந்துட்டான்ல வந்துட்டான்ல கேப்டன் எஃப்ஜே வந்துட்டான் பாத்தியா, பாக்கெட்ல விட்டு கையை விட்டுன்னு தலை வந்துட்டான்ல அப்படின்னு. ஏம்மா நான் தலையா பேசல, எஃப்ஜேவா பேசுறேன், நீ ஆனாவனா இப்படிதான் பேசுவ பாரோ, இது எல்லாரும் பாக்கெட்ல உட்காந்து கை விட்டுருக்காங்க, அப்ப எல்லாருமே வீட்டுல தலையா, நான் தலையா பேசல எஃப்ஜேவா பேசுறேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல பேசுறாரு. இத்தனை நாள் அப்படியே முகமூடி போர்வையில் ஒளிந்து கொண்டிருந்த எஃப்ஜே வெளியே வந்துட்டான் வெளியே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி பார்வதி போட்டு அவனை ஒரு பக்கம் கலாய்ச்சிக்கிட்டோம். எஃப்ஜே அவங்கள பேச இவங்க அப்படி பேச மாத்தி மாத்தி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. மாத்தி மாத்தி ஒரு விஷயம் நடக்குதா? இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, இந்த பூண்டு தோல் பிக் பாஸ் வேற கெஸ்ட் வரன்ட்டாங்க. கெஸ்ட் வர அப்பதான் இவனுக்கு பூண்டு தோல் ஹெவியா போட ஆரம்பிச்சிருது. இதுக்கு நடுவுல அரோராவும் கெமி என்ன பண்ணிட்டாங்க, அந்த பூண்டு இருந்தா தானே பூண்டு தோல் பிடிக்கும், பூண்டுவே களவாண்டிடுறோன்ற மாதிரி பூண்டை களவாண்டி எடுத்துன்னு போய் இவங்க வச்சிட்டாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இந்த குப்பை மேட்டர்லாம் இப்படி இப்படி போட்டு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கா. ஒரு பாயிண்ட்ல கமருதீன் டென்ஷன் ஆயிட்டான். கமருதீன் போயிட்டு என்ன பண்ணிட்டான், இந்த பூண்டு கிண்டெல்லாம் வேஸ்ட் பண்றீங்களே, சாப்பாடு பொருளை வேஸ்ட் பண்றீங்களே, யார் இது பண்ண சொன்னா, இது இப்ப சாப்பாடு பூண்டு எல்லாம் இப்படி போறீங்க நல்லாவா இருக்கு, கெஸ்ட் வரும்போது இப்படிதான் போவீங்க, எதுக்கு இப்படிலாம் மோசமா பண்றீங்க, கேவலமா விளையாடாதீங்க கேம் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு இதுல வேற சாப்பாடு பண்றாங்களா இது பண்றாங்களான்ற மாதிரி பார்வதி ஏதோ இருக்கோ பேச வர ஆரம்பிச்சேன். ஆமா உனக்கு சுட தண்ணியே வைக்க தெரியாது, நீ எல்லாம் வந்து பேசுற, நீ எல்லாம் வந்து பேசுறதுக்கு தகுதி இருக்கா, சாப்பாடு செய்து தந்தவன் பேச கூட பரவாயில்ல, நீ எல்லாம் ஓரம் போ அப்படின்ற மாதிரி அங்க ஒரு பாயிண்ட்ல கலாய்ச்சி விட்டாப்புல. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி இவங்களை ட்ரிகர் பண்ற மாதிரி வந்தோடனே அரோராவும் கமருதனும் சேர்ந்து பார்வதியை ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் பரவலா நடந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல கெஸ்ட் வராங்க, வீட்டு ஃபுல்லா பூண்டு பூண்டு தோல். கெஸ்ட் வராங்க, யாருன்னு பார்த்தா ஆட்டம் பாட்டம் போட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டில் மூணாவது முறையாக ஒரு பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூர்ணிமா, சீசன் 7 பூர்ணிமா உள்ள வராங்க. ரைட்ரா அப்படின்னு நினைச்சேன். இதுக்கு அந்த பூண்டு தோலோட நீங்க welcome பண்ணது கரெக்ட் தான், கரெக்டா தான் இருந்துச்சு அப்படின்றதான் ஒட்டுமொத்த வீடோ என்னோட ஃபீலா இருந்துச்சு. உள்ள வந்தோடனே எல்லாம் வீடு கீடு சுத்தி பார்த்துட்டு இதெல்லாம் பேசிட்டு ஒரு டைலாக் சொன்னாங்க. பிக் பாஸ் சீசன் 7ஓட எக்ஸ்பீரியன்ஸை சொன்னாங்க. ஓகே, ஆனா நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன், ஒரு 4 வாரம், அந்த மொதல் 4 வாரம் பூர்ணிமாவோட கேப்டன்சி வரையும் நான் பாராட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க விளையாடின கேம் எனக்கு விருப்பம் கிடையாது. அது கேப்டன்சி வரையும் அவங்க சூப்பரா பண்ணாங்க அப்படின்றதுல மாற்று கருத்துல அதை பாராட்டி சூப்பரா சொல்லியிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரு கேம் விளையாண்டாங்க பாருங்க, அது ஒஸ்ட்லயும் ஒஸ்ட். இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், இந்த எக்ஸ்பீரியன்ஸை வாழணும், நீங்க வாழ்ந்து என்ஜாய் பண்ணணும். நான் பிக் பாஸே தெரியாத வந்து எனக்கு பிக் பாஸ் ஒரு பெரிய மாற்றத்தை என் லைஃப்ல கொடுத்துருக்கு, இப்போ அது ஒரு இந்த வீடு நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்களை பல விஷயங்களை ஷேர் பண்றாங்க. சரி, ஷேர் பண்ணிட்டு அடுத்து ஒரு பெரிய குண்டு போட்டாங்க பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. என்ன குண்டுனா, இந்த சீசன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகுதுல சீசன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. எல்லாரும் இந்த சீசனை பாட்டு தெரிச்சு ஓடிட்டு இருக்கான், எப்பா ஓடிருங்க ஐயா ஓடிருங்கன்ட்டு. இதுல வேற சீசன் பிடிச்சிருக்கான். இந்த சீசன் தான் பெஸ்ட் கேமர்ஸ் இருக்காங்களாம். ரைட்டு, சீசன் பிடிச்சிருக்கு ஒன்னு, பெஸ்ட் கேமர்ஸ் நாங்க பாருங்க, அவ்வளவுதான், டோட்டல் க்ளோஸ். பெஸ்ட் கேமர்ஸ் ஆனா ஒட்டுமொத்த வீடே சாக்காது, அவனுங்களே சாக்காகிறாங்க. பூர்ணிமா நீ சொன்ன டைலாக் பாரு, ஒட்டுமொத்த வீடே சாக்காகிற அளவுக்கு இருக்கு. பெஸ்ட் கேமர்ஸ்ன்னு சொன்னோன்னா அவ்வளவுதான், மொத்தமா முடிஞ்சு போச்சு. அதுக்கு இல்ல எல்லாமே பக்காவா ப்ளே பண்றீங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இதெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. அதான் புரியுது ஏன் பூர்ணிமாக்கு இந்த சீசன் பிடிச்சிருக்கு, இந்த பிளேயர்ஸ் பிடிச்சிருக்காங்கன்றதை நீங்க கண்டுபிடிச்சிங்க. நான் விளக்கவே வேண்டாம், உங்களுக்கே ஒரு ரீசன் புரிஞ்சிருக்கும், அதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸா பார்த்து பூர்ணிமா வேற சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்வதி செம கான்ஃபிடென்ட் பாரு, உங்களை மாதிரி ஒரு கேமர் கிடையாது, செம கான்ஃபிடென்ட், வேற மாதிரி கான்ஃபிடென்ட்டோட அந்த கண்ணடிப்பட்டு கேம் விளையாடிங்க சூப்பர் அப்படின்ற மாதிரி பார்வதி. வியானா கியூட்டு மாணி கியூட்டு, வேற மாதிரி யோசிக்கிற கேமர். பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அந்த டாஸ்க் ஹோட்டல் மோட்ல வேற மாதிரி ஒரு டாஸ்க் பண்ணீங்க, அதுக்கு அப்ரிசியேஷனும் வீக்கெண்ட்ல கிடைச்சது, சூப்பரோ சூப்பர். திவ்யா வைல்டு கார்டில் வந்து நீங்க பேசுற பாயிண்ட்லாம் அவ்வளோ அழகா இருக்கு, உங்க வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பாயிண்ட் எல்லாம் பக்காவா வைக்கிறீங்கன்ட்டு. நிஜமா நீ ஷோ பாத்தியா, திவ்யா வைக்கிற பாயிண்ட்லாம் கரெக்டா ஒரு சில டைம் பேசுவாங்க, ஆனா வீக்கெண்ட்ல மட்டும் பல்பு வாங்காங்க. அடுத்து கனியக்கா நீங்க ரொம்ப ஸ்வீட்டு, கைண்ட் ஹார்ட்டட், ரொம்ப நல்லா பண்றீங்க. அடுத்து ரம்யா நல்ல பிளேயரு, ஓகே. சபரி, இப்படி ஒரு சபரி நான் பார்த்ததே இல்லை, வெளியவே சபரி தெரியும், இப்படி ஒரு சபரி நான் பார்த்ததே இல்லை, டிஃப்ரெண்ட் வெர்ஷனா இருக்கான்ற மாதிரி. என்ன சபரி வரவங்க எல்லாம் கூட உன்னை அடிக்கிற நிலைமை ஆகி போச்சே. அடுத்து அமித் ஜென்டில்மேன், அந்த கல்யாண முறை காதல் வரை சீரியல் மாதிரி தான் இப்பயும் இருக்கேன்ற மாதிரி. அடுத்து அரோரா ஆனஸ்டி அண்ட் காம் பர்சன், கரெக்டா பாயிண்ட் எடுத்து பேசுறீங்க. எங்க நான் யோசிச்சுட்டு இருப்பேன் இது தப்பு இல்லை அப்படின்னும் போது அந்த பொண்ணு கரெக்டா பாயிண்ட் டெலிவரி பண்ணும், கரெக்டா அட்ரஸ் பண்ணி கிளாரிட்டியோட நீங்க போறீங்க, வேற மாதிரி பண்றீங்க அப்படின்ற ஒரு பாராட்டுகள் அரோரா கொடுத்துருந்தாங்க. அடுத்து வினோத் அண்ணன், உங்களுடைய கவுண்டர்ஸுக்கு வேற லெவல் ஃபேன் நான், வேற மாதிரி நானி அப்படின்ற மாதிரி வினோத்தோட கவுண்டரா இருக்கட்டும். அடுத்து ஸ்டார் வாட்டர்மெலன் ஸ்டார், அவர் ஒரு பயங்கரமான பிளேயரு, செம்ம பிளேயர், அவர் எதிர்பார்க்கவே இல்லை அவருக்குள்ள இப்படிலாம் இருக்கும்ன்ற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாரை பத்தி பாடினதா இருக்கட்டும். அடுத்து எஃப்ஜே, நீ ரொம்ப டேலண்டான பர்சன் எஃப்ஜே, ஏன்னா எஃப்ஜேயோட ஃப்ரெண்டு இது பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு யாரு, ஆதிரி தானே. அடுத்து கமர்தீன், உன்ன மாதிரி ஒரு குட் ஹார்ட்டட் பர்சன் நான் பார்த்ததே இல்லடா, செம குட் ஹார்ட்டட் பர்சன், உங்ககிட்ட ஒரு குவாலிட்டி இருக்கு, இங்க வீட்டுல பல பேர்கிட்ட இல்லாத குவாலிட்டி, உனக்காக உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக உன்னை சுத்தி இருக்கிற பீப்புளுக்காக நீ போய் நிக்கிற பத்தியா, அதுதான்டா உன்னோட பெஸ்ட் குவாலிட்டின்ற மாதிரி எல்லாரும் கை தட்டுறாங்க. பார்வதி மட்டும் கை தட்டல, பார்வதிக்கு ஒரு க்ளோஸ் அப் சீன் வேற. அடுத்து சுபி, நீ தான் கேமர், த்ரூ அவுட் the சீசன்லேயே நீ தான் ஒரு பயங்கர கேமரா இருக்க, டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்ற மாதிரி போட்டு விட்டு போயிட்டாங்க. சுபிக்ஷா you are த கேமர்ன்ற மாதிரி போட்டாங்க. என்னது இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து கெமி தான் இந்த எனர்ஜி ஆஃப் the ஹவுஸுங்க, எனர்ஜினா கெமி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரைட்டு. அடுத்து விக்ரம் வெர்சலிட்டி, மாயாக்கு வெர்சலிட்டின்னு கொடுத்த மாதிரி இந்த சீசன்ல நீங்க இப்போ ஒரு கேம் விளையாடுறீங்க பாருங்க, ஒரு 50 நாள் கழிச்சு ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க பாருங்க, அந்த ட்விஸ்ட் மாதிரி நீங்க வச்சு ஒரு கேம் பிளே பண்றீங்கன்ற மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரோட கண்டஸ்டன்ஸை பத்தி ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.